அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்க மண்ணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் அண்ணா, வெரி வெரி குட் மார்னிங். நல்லா இருக்கிறேன்
Good morning, good morning. எப்படி வெசாக்கெல்லாம் பார்த்தீங்களா? வெசாக் தோரணங்கள் எல்லாம் எப்படி? தங்சல் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
அண்ணா. நித்திர கொள்றதுக்கு நேரம் இல்லை, இதுக்குள்ள எங்க அண்ணா விசாக்குக்கு போறேன்?
ஏன்? சரி சரி, நேரம் ஒதுக்கி இதெல்லாம் செய்யணும்.
அவ்வளவு வேலை செய்யறோம் தெரியுமா அண்ணா? ஆ, நீங்க யாழ்ப்பாணம் போய் வந்தீங்க, என்ன கொண்டு வந்தீங்க?
ம் நான் வந்து யாழ்ப்பாணத்தில் புழுக்கொடியல் கொண்டு வந்தேன் நான், படம் கட்டி கொண்டு வந்தேன் நான்.
ஏதாவது சொல்லிடுவேன் பிறகு.
ம் வேற என்னது, எள்ளு எள்ளு பாகு, எள்ளுருண்டை, கச்சான் கச்சான் பிஸ்கட் வீட்டை இருக்கு.
எல்லாம் கொண்டு வந்தனா? எல்லாம் கொண்டு வந்தீங்க. வீட்டை தானே, வீட்டை தானே ஆபீஸுக்கு ஒரு துண்டு கொண்டு வருவோமேன்னு சொல்லி ஏ எங்களை பார்த்தா என்ன இருமையில் மாதிரி தெரியுதா?
ஆமாம், இன்னைக்கு ஆக்கள் இருக்க மாட்டாங்கன்னு கொண்டு வரல. திங்கக்கிழமை இருந்தா இருந்தா கொண்டாடணும் திங்கக்கிழமை.
ஆ சரி சரி.
சரி.
தினக்குரல் பத்திரிகை என்ன?
ம்
கட்சிக்குள் பிளவுகளை தடுக்க நிழல் அமைச்சரவை, சஜித்துக்கு அழுத்தம்.
ம் ஓகே.
தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் யாருக்கு அமைச்சர் பதவி என்பதை வெளிப்படுத்துமாறு வலியுறுத்து.
ம் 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 ம்
சஜித்தையா யோசிச்சு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு போட்டோவோட இன்றைக்கு செய்தி வந்திருக்கண்ணே.
வந்தால் பார்ப்போம்.
நிழல் அமைச்சரவை அப்படின்னு சொல்லி சொன்னா என்னவோ ஒன்று நடக்குது, சரியா?
ம் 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 ம்
ஓகே பாப்போம். கோட்டாவை இல்லாது ஒழித்த வியத்கம வியத்மக குழுவின் பிடியில் சஜித் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கண்ணே.
ஆஹா, சரி.
அது ஏதோ புதுசா ஒரு குழு ஆமண்ணே. இலங்கையில் சர்வதேச நடவடிக்கைகள் அவசியம், சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம்.
ம் ம்
எங்களுக்கு வெளிநாட்டுக்காரர் யாரும் வந்து எந்த விதமான எதுவும் அழுத்தங்களும் செய்ய இயலாது, எங்களை கேள்வி கேட்க இயலாது என்று சொல்லி இலங்கையில் இருக்கிற முக்கியமானவர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கும் போது சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் பாத்தீங்களா எப்படியான ஒரு கண்டென்ட் ஒன்று கொடுக்கிறேன்.
ம் ம் ஓ ஓ
இங்க வந்து இலங்கையை வந்து பயங்கரமா கண்காணிக்கணுமா.
ம்
ஓகே, ஜனாதிபதி தேர்தலில் பொன்சேகாவும் போட்டி, ரணில் தரப்பும் சந்திக்க முயற்சி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை நீ.
ஆ இப்படியான வடதுருவம் தென் துருவம் சேர்ற மாதிரியான மேஜிக்கல் விஷயங்கள் எல்லாம் இப்ப நடக்கும்.
ம் ம் சரி.
ஓகே, KHOலியும் தாக்குதல் இலக்கா என்று சொல்லி ஐயோ என்று ஒரு செய்தி வந்திருக்கானே.
என்னது,
ஆர் கோலி கோலி இருக்காரல்லோ எங்கட கோலி, ஆமா, அவருக்கு அவரையும் வந்து தாக்குதல் நடத்தி கொள்றதுக்கு பிளான் பண்ணி இருக்கிறாங்களா?
விராட் கோலியா? ஆ
யாரு தெரியுமா?
ஆ
இந்த இந்தியாவில கைது செய்யப்பட்ட நான்கு I S டீமும்.
அகமதாபாத் அகமதாபாத்காரங்களா?
ஆ அது மட்டும் இல்ல, அங்க போய் போட்டி நடக்கிற மைதானத்துல வந்து தாக்குதல் நடத்துறதுக்கும் பிளான் இருந்திருக்கு.
ஆ ம் உண்மையாவா?
இப்படி பல விஷயங்கள் வந்து இப்ப திடுக்கிடும்படியாக வெளியாகி கொண்டிருக்கண்ணே.
அடாடாடாடா. ம் ஆ
அடுத்ததாக இந்த செய்தி தான். இலங்கையர் நாள் வரையும் கோட்டை விட்ட தமிழக போலீசார் பல தாக்குதல்களுக்கு திட்டம் என்று சொல்லியும் தகவலாம் என்ன.
ம் ம்
இப்ப இவையோட சம்பந்தப்பட்ட ஒருத்தர் மாளிகாவத்தையில நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் உண்மையாவா?
ஓ,
ஏன்னா நிறைய ஃபோன் கால்ஸ், ரெக்கார்ட்ஸ் அதெல்லாம் பிடிபட்டிருக்காம்.
எல்லாம் பிடிபட்டு இருக்குது.
அதை விட இலங்கையும் இப்பொழுது கொஞ்சம் அவதானம் மிக்க ஒரு இடமாக மாறி இருக்கிறது. நிறைய பேர், அதாவது நிறைய அது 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 அதனோடு சம்பந்தப்பட்ட விசாரணைகள் இலங்கையிலையும் தொடரப்பட்டிருக்கிறது.
இலங்கையில டீம் ஃபார்ம் பண்ணி இப்ப விசாரணைகள் போய் கொண்டிருக்கணும்.
ம் ம்
மாளிகாவத்தையில இருந்து ஒருத்தர் வந்துட்டார். அந்த பொட்டனோஃபர்ன்னு சொல்லி இன்னும் ஒருத்தர் இருக்கிறாராம்.
ஓகே,
அவரோட மகனும் இதுக்குள்ள இருக்கிறார். இப்படி பல விதமான திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு.
சரி.
பார்ப்போம்.
ம் ம்
இலங்கையில் விசேட போலீசார் விசாரணை, பிடிபட்டவர்களில் ஒருவர் நௌஃபரின் மகன் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்குமாறு மீண்டும் விசேட வர்த்தமானி.
ம்
ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்க மறுத்தால் கம்பெனிகளின் காணி குத்தகை ரத்தாகும் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
தேர்தலை நடத்தாது பதவி காலத்தை நீடிக்கும் திட்டம் ரணிலிடம் இல்லை என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
இருபத்தி எட்டாம் தேதி நாடு முழுவதும் வைத்தியசாலைகள் யாவும் ஸ்தம்பிக்கும். அவை ஒரு கவன ஈர்ப்பு அல்லது ஆர்ப்பாட்டம், பணி புறக்கணிப்பு வந்து செய்ய போயிடுமா.
ம் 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 இருபத்தி நாலு அன்று இன்றைக்கு தானே?
இருபத்தி எட்டு.
இருபத்தெட்டு. சரி.
ஓ, வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு சர்ச்சை, மூன்று விசேட குழுக்களை நியமித்தார் ஜனாதிபதி.
ம்
குத்தகை ஒப்பந்தத்தை ரத்து செய்வது குறித்தும் அவதானமாமன.
ம் ம்
பாராளுமன்ற தேர்தல் முதலில் நடைபெறாது அமைச்சரவை பேச்சாளர் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் பொன்சேகா ஜூனில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க தீர்மானமாமன.
ம் சரி.
ஓகே, பொன்சேகா.
ஃபொன்சேகாக்கு நிறைய ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார் தானே, இப்போ திரும்ப போட்டியிடுற ஆசை வந்துட்டு போல.
ஓ, ஒரு தடவை இறங்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அப்பவும் திரும்ப திரும்ப இறங்கத்தான் சொல்லும்.
ம் சரி. என்ன நம்பிக்கையோடு இருக்கிறார் தானே போடுவாங்கண்டு.
ஆனா என் ஆனா நம்பிக்கை தளரக்கூடாதானே. என்ன ஆயிரத்து எழுநூறு ரூபாவை குறிப்பிட்டு மீண்டும் வர்த்தமானி வெளியீடு நேற்று வெளியாக இருந்தது. முக்கியமானது விசேட புதிய விசா நடைமுறை ஊடான நிதி மோசடி குறித்து விசாரிக்க வேண்டும் சம்பிக்க ரணவக்க சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இந்தியாவில் கைதான நான்கு இளைஞர்கள் குறித்து சிறப்பு குழுவினர் விசாரணை, போலீஸ் மா அதிபர் நடவடிக்கை. எதிரணியின் பலர் நம்மோடு இணைவர், தனியே தனியாக வன்றி கூட்டாக சேர்ந்து கொள்வர் என்கிறார் மனுஷனானேக்காரு.
ம் ம் ம்
விடுமுறை நாட்களில் வாகன நிறுத்தல் கட்டணம் வசூலிக்க வேண்டாம், வெள்ளவத்தையில் மனோ எம்பி தலையிட்டு நேரடி எச்சரிக்கையாம.
ம் ம்
வெள்ளவத்தையில பாத்தீங்களா எவ்வளவு பிரச்சனை போய் கொண்டிருக்கு.
ம்
விடுமுறை நாட்கள்ல வாகன நிறுத்த பார்க்கிங் கட்டணங்கள் வந்து எடுக்க வேண்டாம் என்று சொல்லி மாநகர சபை ஒப்பந்தக்காரர்கள் குறித்து மக்கள் வந்து கடும் விசனம் தெரிவிக்க,
ம் அரசாங்கத்துக்கு இதனால உழைப்பு வருதோ இல்லையோ, அந்த காசு வாங்குற டிக்கெட் உடைக்கிறார்கள் இருக்காங்க தானே, அவங்க நல்லா உழைச்சிருவாங்க.
ஓ ஓ அவை காசை வாங்கி போட்டு கவர்மெண்ட் கட்டாம விட்டா தெரியாது தானே.
ம் ஆமா ஆமா.
அப்படியெல்லாம் நடக்குது.
ம் ம்
மன்னாரில் காற்றாலை திட்டத்தை முன்னெடுப்பது பொருத்தமற்றது, இதுவே மக்களின் கருத்து, சட்ட ரீதியாக நடவடிக்கை என்கிறார் சுமந்திரன் எம்பி.
ம் ம்
நாணய நிதியத்தின் சகல யோசனைகளையும் சட்டமாக்க முடியாது பொதுஜன பெரமுனவின் சாகர காரியவசம் சொல்லி இருக்கிறார்.
சரி.
இது இன்றைக்கு வீரகேசரியில.
ம் என்ன சொல்லுது?
தமிழன் அடுத்து என்ன சொல்லுது? I S குறித்து தேட விசேட போலீஸ் குழு, போலீஸ் மாதிபர் தேசபந்துவால் நியமனம், கொழும்பிலும் இளைஞர் ஒருவர் அதிரடியாக கைது.
ம் ம்
அமைச்சரவை தீர்மானங்கள் என்று சொல்லி என்ன என்னென்ன அமைச்சரவை தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுச்சோ அதெல்லாம் வந்து பெரிய லிஸ்டா வந்திருக்கு.
ஓகே.
தரமற்ற ஊசி மருந்தினால் மற்றொரு நோயாளி பலியாக இருக்கிறார். நேற்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையில எரிகாயங்களுக்குள்ளான நிலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளி ஒருவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்ற பெயர்ல வந்து ஊசி போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அது அவருக்கு வந்து ஏதோ ஒவ்வாத தன்மை ஒன்றை ஏற்படுத்தி அவர் மரணமாகி விட்டார்.
ம் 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 இப்படிதான் அண்மையில் கண் கட்ராக்ட் ஆப்ரேஷன் செய்ய போன இடத்துல பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் இல்லை, ஏதோ ஒரு அந்த மயக்கமாகிற நிலைக்கு போடுற ஊசியே இன்னும் மாறி போட்டுட்டாங்களாம்.
அது இப்ப பெரிய கேஸா போய் கொண்டிருக்கு. கண்ணை பிடுங்கிட்டாங்களா? ஆ,
அதனால அந்த இளம் ஆள் வந்து இறந்து இறந்த சம்பவம்.
நாங்க அன்றைக்கும் அன்றைக்கும் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் நான் குட் மார்னிங் தமிழால.
நாற்பத்தஞ்சோ நாற்பது வயசு அவருக்கு. ஆ ஆ
நீங்க ரெண்டு பேரும் காய்ச்சறீங்கள், ரமேஷ் நான் நீங்களும் இந்த மருத்துவ இதுகளெல்லாம் வந்து நல்லா இயங்கணும், சரியா இயங்கணும் அப்படின்னு அந்த மாதிரி தான் இது.
உண்மையாவா? ஓ ஓ ஓ ஓ ஆனால் இது படிக்கிற பிள்ளையெல்லாம் போட்டது ஊசி.
அது அது அதுகளை ஏன் இந்த அளவுக்கு விடுறீங்கள்?
ட்ரைனிங் ட்ரைனிங். ஆ என்ன செய்யுது?
கொழும்பிலிருந்து யாழுக்கு பொதியில் ஹெரோயின் மூவர் கைது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
அதை அனுப்புறார்கள், அதை வாங்குறார்கள் எல்லாம் அது குறையறதுக்கு வாய்ப்பில்லை.
ம் ம்
வெசாக்கை முன்னிட்டு போக்குவரத்து கட்டுப்பாடு என்று சொல்லி ஒரு செய்தி, சீரற்ற வானிலையால் மின் விநியோக தடை மின்சார சபை அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி, சீரற்ற காலநிலை மேலும் தொடரும், இயற்கை அனர்த்தத்தில் நால்வர் உயிரிழப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் என்ன சொல்ற?
கந்தர் என்ன சொல்றாருண்டா, இந்த IS விஷயத்துல இவர்கள் காட்டுற அக்கறை எவ்வளவு நல்ல அவ்வளவு நல்லதா பட இல்ல, எலெக்ஷன் வேற வருகுதானே அப்படின்னு கடைசியில ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்குறேன்.
ம் ம் சரி.
ரைட், தினகரன் பத்திரிகைனா டக்குன்னு பார்ப்போம்.
ம்
உலகம் எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்கு தேரவாத பௌத்தத்தில் தேர்வு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரசு வெசாக் விழாவில் ஜனாதிபதி.
ம்
ஆனா ஏன் ஞானசாரதேரர் உள்ளுக்கு இருக்கிறாருன்னு தெரியல.
ம் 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 ம்
என்ன பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள அதிகரிப்பு விடயம் ஆட்சேபிக்கும் கம்பெனிகளின் நிதி நிலையை ஆராய குழு ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம்.
ஓகே.
ஜனாதிபதி ரணில் இன்று வடக்குக்கு விஜயம், பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க போறாராம். என்ன கடும் காற்றோடு கூடிய மழை சில தினங்களுக்கு தொடரும், வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை.
ம் ம் ம்
சீரற்ற காலநிலையால் முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரம் மின் செயலிழப்புகள் விரைவில் நிவர்த்தி செய்ய நடவடிக்கை. என்ன வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள தாளமுக்கம் சூறாவளியாக உருவாகலாம், இலங்கை இந்திய வானிலை ஆய்வு மையங்கள் சொல்லியிருக்கின்றன.
ம்
ஓகே, ஈரான் ஜனாதிபதி ரைசியை வரவேற்ற பதினோரு வயது சிறுவன் கவலை வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு பெரிய செய்தியா மாறியிருக்கு.
ம்
இலங்கை மாணவிக்கு மருத்துவக் கல்லூரியில் சீட் சீட் சரியா, அதையும் தமிழ்ல அடிச்சா சீட்டு வாசிச்சு பார்த்தேன்.
ஓகே. ம் ம்
தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உதவி செய்திருக்கிறார்.
ஆஹா
இந்திய பிரதமர் மோடிக்கு கொலை அச்சுறுத்தல், கூடுதல் பாதுகாப்பு.
ம் ம்
இன்றைய தினகரன் பத்திரிகை இந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன்.
சரி, இப்படித்தான் பத்திரிகைகள் இன்றைய தினம் செய்திகள்.
ஆமண்ண,
எனவே சீரற்ற காலநிலையால் நாட்டில் வருகின்ற இந்த வானிலை பிரச்சனால அவதானமாக இருந்து கொள்ளுங்க.
ஓ கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும்.
ம்
மழையில கண்ட கண்டபடி தெரியாதுங்கோ, வீக்கெண்ட் தானே என்று சொல்லிட்டு ஃபண்ட் எடுக்கிறதுக்கு வெஹிக்கிள்கள்ல கண்டபடி மலை நாட்டு பக்கம் எல்லாம் போய் பிரச்சனையை வாங்கி தலையில போட்டுக்கொள்ளாதீங்க.
ஆனால் கூட பேர் கொழும்புக்கு தான் வருவாங்க வெசாக் பார்க்கறதுக்கு.
ஆ
எனவே அவதானமாக இருந்து கொள்ளுங்க. வாகன நெரிசல் இருக்கும். எனவே பார்த்து பத்திரமாக இருந்து கொள்ளுங்க இந்த நாட்கள்ல.
ஓகே, நான் திங்கட்கிழமை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம் திங்கட்கிழமை.
தங்கமணி நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை. வித.